ஒரு நாள் பார்வதி தேவி சிரபுரி மண்ணால் ஒரு சிறுவனை உருவாக்கி தன்னை குளிக்கும் போது யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று கூறி காவலுக்கு வைத்தார். அந்த சிறுவன் தான் விநாயகர். அவர் தாயின் கட்டளையை தீவிரமாக காப்பாற்றினார். அந்த நேரத்தில் சிவபெருமான் அங்கு வந்தார். அவர் தன் வீட்டுக்குள் செல்ல முயன்றார். ஆனால் சிறுவன் உள்ளே செல்லக்கூடாது என்று நிறுத்தினார். சிவன் யார் என்பதை அறியாமல் விநாயகர் அவரை தடுப்பதில் உறுதியாக இருந்தார். சிவன் கோபமடைந்து தனது திரிசூலால் சிறுவனின் தலையை வெட்டினார். இந்த சம்பவத்தை பார்த்த பார்வதி மிகுந்த துயரத்தில் அழுதார் மற்றும் கோபத்தில் உலகை அழிக்க முயன்றார். தேவர்கள் பரிதாபப்பட்டு பார்வதியை சமாதானப்படுத்த சிவனை வேண்டினர். சிவன் தவறை உணர்ந்து சிறுவனை மீண்டும் உயிர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அவர் தனது கணாக்களுக்கு வடதிசையில் முதுகில் மேல் நிமிர்ந்து தூங்கும் உயிரின் தலையை கொண்டு வா என்று உத்தரவிட்டார். அவர்கள் சென்றபோது ஒரு யானை தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் தலையை கொண்டு வந்தனர். சிவன் அந்த யானையின் தலையை சிறுவனின் உடலுடன் இணைத்தார். விநாயகர் புனர்ஜென்மம் பெற்று யானை முகத்துடன் பிறந்தார். சிவன் அவருக்கு கணபதி, கணங்களின் தலைவர், விநாயகர், விக்னங்களை நீக்கும்பன் என்ற பட்டங்களை அளித்தார். அதனால்தான் இன்றும் எந்த வேலைக்கு தொடக்கமாக விநாயகரை வணங்குவது வழக்கமாக உள்ளது.